எனக்கு அருமையானவர்களே, நானும் நீங்களும் விதவிதமான தீமைகளினால் சூழப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறுக்க முடியாது. சில தீமைகள் பொதுவானதாக இருக்கும். உதாரணத்துக்கு பூகம்பம், மண் சரிவு, புயல், சுனாமி என்று சிலவற்றை கூற முடியும். பல தீமைகள் நேரடியாக நமக்கானதாகவே இருக்கின்றன. உதாரணமாக நம்ம வாகனங்கள்ல பிரயாணிக்கும் போது ஏற்படும் விபத்துக்கள், தீராத நோய்கள், கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, திருமண பந்தத்தில் முறிவு, போதை பழக்கத்திற்கு அடிமை, நமக்கு இழைக்கப்படும் துரோகங்கள், நம்மை கெடுத்து அழிக்க நினைக்கும் உறவுகள், வியாபாரத்துல ஏற்படும் எதிர்பாராத நஷ்டங்கள், நமக்கானவைகள் திருடப்படுதல், தற்கொலை செய்ய தூண்டும் எண்ணங்கள், குழப்பங்கள், பிறர் நம்மை கொன்று போட துடிக்கும் கசப்புகள், நமக்கு விரோதமாக எழும்பும் பொய்சாட்சிகள், நம் குடும்பத்தில் ஏற்படும் கருசிதைவுகள், செய்யாத குற்றத்துக்காக தண்டனையை அனுபவித்தல், நம்மில் பொறாமை கொண்டு நம்மை பகைக்கும் நம்முடைய உறவுகள், நான் சம்பாதித்ததை வேறு ஒருத்தர் அனுபவித்தல், எப்பொழுதும் எதிலும் பற்றாக்குறை என்று பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இந்த தீமைகள் நமக்கு வருவதற்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் உண்டு. முதலாவது காரணம், நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பிறரை துன்பப்படுத்தும்படியாக பேசின கடினமான வார்த்தைகள், நம் உள்ளத்தில் தோன்றும் தவறான மற்றும் மேட்டிமையான எண்ணங்கள், தவறுதலான நம்முடைய நடக்கைகள், சோம்பேறித்தனங்கள், பெருமைகள், பொறாமைகள், நமக்குள் தோன்றும் எரிச்சல்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், சுருங்க சொல்லணும்னா நம்ம செய்யற பாவங்கள், இவை யாவும் நமக்கான தீமைகளை கொண்டு வரக்கூடிய முதலாவது காரணங்கள். இரண்டாவதாக, நாம் மனதால கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை என்று சொல்லும் நம்மில் பலருக்கு நாம் அழைக்காமலேயே நமக்கு எதிர்பாராத விதமாக நேரிடும் ஆபத்துக்கள், நஷ்டங்கள், வியாதிகள், இழப்புகள், அதாவது நமது மூதாதையர்கள் செய்த பாவங்களின் விளைவான சாபங்கள் நம்மை பின்தொடர்வது நிமித்தம் ஏற்படக்கூடிய தீமைகள். இந்த இரண்டாவது காரணத்தை இன்னும் சற்று புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், தாத்தா சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தமோ அப்படியே நம்முடைய மூதாதையர்கள் சம்பாதித்து வைத்த சாபங்களும் நமக்கு சொந்தமாவதனால் வரக்கூடிய தீமைகள். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை என்னுடைய மூதாதையர்கள் நன்மை செய்து புண்ணியங்களை சம்பாதித்து வைத்திருந்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த புண்ணியங்கள் நமக்கு நிச்சயமாக ஆசீர்வாதங்களாக வந்து சேரும். சில சமயத்துல பொல்லாதவர்களுக்கு தொடர்ந்து நன்மைகள் நடக்கிறத பார்ப்போம். அதற்கு வேற ஒன்றும் காரணம் இல்லை, அவருடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் இந்த பொல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதங்களாக வந்து சேருவதுதான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆக மொத்தத்துல அது என்னுடைய பாவங்களினால் வந்த தீமையாக இருந்தாலும் சரி, என்னுடைய மூதாதையர் செய்த பாவங்களின் விளைவுகளால் உண்டான தீமைகளாக இருந்தாலும் சரி, அந்த தீமைகளை நம்மால நன்மையாக மாற்ற முடியும். அது எப்படி சாத்தியம் என்று பலருக்கு தோன்றலாம். அது நிச்சயம் நமக்கு சாத்தியமே. நம்மால நிச்சயம் நமக்கான தீமைகளை நன்மையாக மாற்ற முடியும். இதற்கான வழி பரிசுத்த வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வழி என்னவெனில், நம்மை உண்டாக்கின தேவனிடத்தில் நாம் முழுமையாக அன்பு கூறும்போது அனைத்து தீமைகளும் நமக்கு நன்மையாக மாறும் என்பதே. என்ன, தேவனிடத்தில் அன்பு கூறுவதா? என்னை படைத்த கடவுளை நேசிப்பதா? அது எப்படி சாத்தியம்? ஏதோ நம்ம சுற்றி இருக்கவங்களை ஒருவேளை நேசிக்க சொன்னா ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கண்ணால காணாத தெய்வத்தை எப்படிங்க நேசிக்கிறது? நிச்சயம் முடியும். ஆமா, நம்மால் நம்முடைய தேவனை நிச்சயம் நேசிக்க முடியும். நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதன் பொருள், நாம் நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு அருமையானவர், அவர் எவ்வளவு மேலானவர், அவர் நம்மில் வைத்திருக்க அன்பு எவ்வளவு பெரியது என்பதை ஒருவேளை கண்டுணர்ந்து அதை அனுபவித்து அது நிமித்தமாக நமக்கு அவர் மேல் உண்டாகும் பக்தியினால தேவன் நமது நன்மைக்காக இதை செய், இதை செய்யாதே என்று சொல்லி வைத்திருக்கின்ற கற்பனைகளுக்கு முழு மனதுடன் கீழ்ப்படிந்து நடப்பதே அவர் மேல் நாம் அன்பு கூறுவதற்கான அடையாளம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. தொடர்ந்து உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் தேவனிடத்தில் நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி என் சகோதரனை நான் பகைத்தால் நான் பொய்யன். நான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருப்பேனானால் நான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவேன்? தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான் என்றும் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் நினைவு கூற முடியும். யோசேப்பு என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவன் தன்னுடைய மற்ற சகோதரர்களை காட்டிலும் தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோப்பினால் அதிகமாக நேசிக்கப்பட்டான். இது நிமித்தம் தங்களை காட்டிலும் தங்களது தம்பி யோசேப்பை அவருடைய தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறான் என்று பொறாமை கொண்டு யோசேப்பை கொன்று போடும்படியாக அவனுடைய சகோதரர்கள் திட்டமிட்டு பலவிதமான முயற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். இது நிமித்தம் யோசேப்பு பலவிதமான கஷ்டங்களுக்குள்ளே கடந்து போகிறான். இறுதியில் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றான். ஆனால் யோசேப்பு தேவனுக்கு பயந்தவனும் பாவத்தை வெறுக்கிறவனுமாய் இருந்ததினாலே தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். தேவனிடத்தில் அவன் கொண்டிருந்த அன்பு வெளிப்பட்டது. இது நிமித்தம் ஒரு குறிப்பிட்ட நாளில் எகிப்து தேசத்து அரசனாகிய பார்வோன் கண்ட சொப்பனத்தையும் அதற்கான அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதான வல்லமையை தேவன் அவனுக்கு கொடுத்தார். பார்வோன் ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொன்னான், அதற்கான விளக்கத்தையும் அவன் கொடுத்தான். இதை கண்டு வியந்து போன பார்வோன் ராஜா யோசேப்பை எகிப்து தேசத்தின் அதிகாரியாக உயர்த்தினான். இந்த சமயத்தில் தன்னை கொன்று போட முயற்சித்த யோசேப்பின் சகோதரர்கள் அவனை சந்திக்கும்படியான சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்பொழுது யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொன்ன வார்த்தை இதுதான்: நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆகவே எவன் ஒருவன் அனைத்து விதமான பாவங்களை வெறுத்து தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை முழு மனதுடன் கை கொண்டு தன் அயலானை நேசித்து அதன் மூலமாய் தேவன் மேல் தான் கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்துகின்றானோ அவனுக்கு வந்திருக்கும் வர இருக்கும் தீமைகளை தேவன் நிச்சயம் நன்மையாக மாற்றுவார். ஆகவே தேவனிடத்தில் அன்பு கூறுவோம், பாவங்களை வெறுப்போம், அனைத்து தீமைகளும் நமக்கு நன்மையாக மாறட்டும்.
இறுதி வரை இந்த காணொளியை கண்டு உணர்ந்த உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவன் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக.